எப்பப்பாப்பா பொழுதனைக்கு இந்த வீட்டுல வேலை இருந்துகிட்டே தாண்டி ஆயா இருக்கும். இந்த பாத்திரமும் இந்த துணியும் சேர்றது என்னைக்குமே குறையாது.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு,
யாரு? லட்சுமி அக்கா மாதிரி வயசு கேக்குது. லட்சுமி அக்கா உள்ள வாங்க, உள்ளதான் இருக்கு.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு குழம்பு வச்சா? ஏதாச்சும் குழம்பு வச்சுருந்தா கொஞ்சம் தாயே.
அக்கா மீன் குழம்பு தான்க்கா வச்சேன், கொஞ்சம் வேணுமாக்கா?
ஏடி ஏதோ ஒண்ணு தாடி, வயிற்று பசி குடல புடுங்கிட்டு வருது. குழம்பு வைக்க இந்த மனுஷன் காய் எதுவும் வாங்கி கொடுக்காம போயிட்டாண்டி. என்னடி இனிமே நான் குழம்பு வைக்கிறது? கொஞ்சோண்டு இருந்தா குடுறி போதும். நான் கொண்டா சாப்பிட்டுட்டு மாட்டை உச்சிட்டு வெட்டிவிட்டு அதுக்கப்புறம் போய் காய் வாங்கிட்டு தாண்டி குழம்பு வைக்கணும்.
இந்தாங்கக்கா லட்சுமி அக்கா, இந்தாங்க கொண்டு சாப்பிடுங்க சீக்கிரம். இவ்வளவு நேரமா சாப்பிடாம இருக்குது, போங்க போய் சாப்பிடுங்க.
சின்ன பொண்ணு தூக்குவாளி, நான் அப்புறம் கொண்டாந்து தரேன் சின்ன பொண்ணு வரும்போது.
அக்கோ இருக்கட்டுங்க, நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க.
இந்த சின்ன பொண்ணு ஒரு நேரத்துல நல்லா பேசுவா, ஒரு நேரத்துல கிறுக்கு வந்தாப்புல பண்ணுவா. சரி இருக்கட்டும், ஏதோ குழம்பு கொடுத்தால கொண்டு போய் முதல்ல பசி ஆத்தி தொலைவும். என்னமா பசிக்குது? சாப்பாடு இல்லை என்னாக்கியாடி அந்த பசி பசிக்கும். ஐயோ சின்ன பொண்ணு மாமியா உட்காந்துருக்காளே, இவன் நம்ம தூக்குவாளியோட பார்த்தா நம்மள கொதறு கொட்டி திட்டியே கொண்டுடுவாளே. இப்ப என்ன பண்றது? சரி போவோம், என்ன செய்யறான்னு பாப்போம் இரு. ஏட்டி என்னடி லட்சுமி உள்ள வந்துட்டு வார, என்ன தூக்குவாளி? என்ன கொண்டு வந்தியா இல்ல கொண்டுட்டு போறியா? அத்தை கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிட்டு போறத சின்ன பொண்ணுகிட்ட. குழம்பு இல்ல காய் ஒண்ணும் இல்ல வைக்கிறதுக்கு, அதான் சும்மா கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிட்டு போறது. மீன் குழம்பு வச்சதா சொன்னா கொஞ்சோண்டு கொடுத்தா தூக்குவாளியில. தூக்குவாளி கொஞ்சம் லேட்டா வரட்டுமா? சரி சரி கொண்டுட்டு போ. ஐயோ மாமியாக்கு முவர என்ன இந்த போக்கு போகுது? பாவம் சின்ன பொண்ணு எதுவும் சண்டை போறாளா என்னமோ தெரியல. கொஞ்சம் லேட்டா வந்து கிளவி இல்லாதப்ப கேட்போம், போயிட்டு ஓடிடுவோம். ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, உன் தலையில ஈட்டி உழுவா இளவெடுத்தவள, வெளியில வாடி இங்க.
என்ன எளவு, எதுக்கு இப்படி காலங்கத்தாலே சத்தம் போட்டு கிடக்குறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுவா நுண்ண பிரச்சனை. உன் அப்பாட்டு சொத்தாடி, நீ பாட்டுக்கு வர்ற போறவங்களுக்கெல்லாம் குழம்பு கறின்னு ஊத்தி குடுத்துக்கிட்டு இருக்கிற, என்னடி நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்க? என் புள்ள ராவும் பகலுமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டாந்து போடுறான், மல்லி சாமான் எல்லாம் வாங்கி போடுறான், நீ பாட்டுக்கு ஊராளுகளுக்கெல்லாம் ஊத்தி கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற, உன் இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க. இருக்கிறதா ஒழுங்கா இரு, இல்ல மரியாதையா உங்க அப்பாட்டு ஓடிடு.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு ஊத்தி கொடுத்தனால இப்ப என்ன? பால் முட்டை எல்லாம் கொண்டாந்து கொடுத்தா லட்சுமி அக்கா திங்கிறீங்கல்ல? இப்ப ஒரு கொஞ்சோண்டு குழம்பு தானே கேட்டாங்க, வயிற்று பசிக்குதுன்னா அதை ஊத்தி கொடுத்ததுல எதுக்கு இப்படி பத்திரகாளி மாதிரி நின்று ஆடிக்கிட்டு இருக்கீங்க? ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. வரட்டும் உங்க புள்ள, நானும் பேசிக்கிறேன். ரொம்ப ஓவரா பேசுற வேலை வச்சுக்காதீங்க. வரட்டும் நானும் பேசிக்கிறேனே. இப்ப என்ன, இப்ப யார் உங்க பாட்டுக்கு ஓடணும்? நான் ஒண்ணும் ஓடுறதுக்கு ஒண்ணும் இங்க வரல.
என்னடி எதுக்கு எடுத்தாலும் ஏத்தி ஏத்தி பேசிக்கிட்டு இருக்க? ரொம்ப ஏகத்தாளமா பேசுற. விளக்கமத்து கட்டையை தானே பஞ்சு பறக்கடிச்சு விடுவேன்.
ஏன் உங்களுக்கு மட்டுமா விளக்கு வந்து கட்டை எடுக்க தெரியும்? எனக்கு எடுக்க தெரியும். எடுத்தனா நல்லா இருக்காது, மரியாதையா இருக்காது. மரியாதையா இருந்து கத்துக்குங்க நீங்க. ஏம்மா காலையிலே இப்படி இலவு கொட்டுறிய? உங்க ரெண்டு பேரும் தொல்லை தாங்க முடியல. ஏன் சின்ன பொண்ணு?
ஏன்னா அவன் பொண்டாட்டி வந்து வர்ற போறவங்க எல்லாருக்கும் குழம்பு கறின்னு ஊத்தி குடுத்துக்கிட்டு இருக்காடா. அவ என்னடா நினைச்சு பண்ணிட்டு இருக்கா? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாடா? நான் கேட்டேன் என்கிட்ட மல்லு மல்லுன்னு சண்டைக்கு வரா.
ஏம்மா இப்படி பண்றீங்க? கொஞ்சோண்டு குழம்பு தானே ஊத்தி கொடுத்தா, வேற என்ன பண்ணா? அதுக்கு ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? அது யாருக்கு ஊத்தி கொடுத்தா? லட்சுமி அக்காவுக்கு தானே ஊத்தி கொடுத்தா. அவங்க மட்டும் பால் முட்டை அது இதுன்னு கொண்டாந்து குடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கிறோம். அவ கொஞ்சோண்டு குழம்பு ஊத்தி கொடுத்ததுல உங்களுக்கு என்னம்மா? ஏமா?
ஆமா, ஏன் உன்னை பெத்து வளர்த்து எல்லாம் பண்ண பாரு, அதனால நீ உன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. நானும் இந்த மாதிரி தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருந்தா உன்னை வளர்த்திருக்க முடியுமா? அந்த குடும்பம் பண்ணிருக்க முடியுமா? வீடு கட்டி இருக்க முடியுமா? ஏதாச்சும் பண்ணிருக்க முடியுமா? குடுக்கறது ஒரு அளவை தான் கொடுக்கணும். அதெல்லாம் நான் கேட்க போனா நான் பொல்லாதவன். உன்கிட்ட சொன்னா நீனு என்னை பொல்லாதவங்கிற. நீங்க என்னவோ பண்ணுங்க, நீங்க குடும்பம் பண்ணுங்க, என்னவோ பண்ணுங்க, நான் போறேன்.
அம்மா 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 அம்மா,
என்ன பத்த மகளே உமா, இங்க வாடி, இங்க வாடி, இங்க நடக்கிற கொடுமையில வந்து பாருடி, வாடி வாடி.
அண்ணி அண்ணி அண்ணி, நீங்க பேசுறது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் நின்னேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க நீங்க சரியா இருக்கா சொல்லிட்டேன். ஒப்புரானே இந்த குந்தாணி எப்ப வந்தா இவளோட இனிமே தொலைவா இருக்குமே. இவளுக்கு இனிமே ஆக்கி போட்டே இடுப்பதான் செத்து போயிருமே. வாடியம்மா வா, உன் பஞ்சாயத்தையும் நானே கேக்குறேன் வா. அண்ணே நீனு ஏன்டா இப்படி பண்ற? நம்ம அம்மாவை எதுக்குடா இப்படி திட்டிக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி ஏத்திக்கிட்டு என் அம்மாவை திட்டிக்கிட்டு இருக்க நீ, உனக்கு சரியா இருக்கா சொல்லிவிட்டேன் பாத்துக்க.
உமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது பிள்ள, நீ எதுவும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. இது ரெண்டோட எனக்கு பெரும் தொலைவா இருக்கு. பொழுது விடிஞ்சு பொழுது போனா ரெண்டையும் வச்சுக்கிட்டு சனியனோட மேய்க்க முடியல என்னால.
என்ன பெத்த மகளே, எனக்காச்சும் நீ இருக்கே கேக்குறதுக்கு, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறேன்.